ஜெய் பராசக்தி மகாமாய்க்கு.
ஜெய்.
அம்மா நமஸ்காரம்.
அம்மா நமஸ்காரம்.
நான் ஹேமமாலினி பேசுறேன் அம்பா.
ஆ ஆ சொல்லுங்கம்மா. ஆ
ஆ, இ- நீங்க இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண அந்த பாட்டு வந்து நம்ம திரு அங்கமாலைக்கு ஒரு இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் மாதிரி வச்சுக்கலாமா? திரு அங்கமாலை இருக்கு இல்லையா, தலையே நீ வணங்காய் தேவாரம்.
ஆ சரி, ஆமா ஆமா ஆமா. ஆ ரொம்ப சரியான ஒப்புமை. நான் இத துவக்கத்துல குறி குறிப்பிடணும்னு நினைச்சேன், குறிப்பிட்டேனான்னு எனக்கு தெரியல. அதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, இங்க என்ன சொல்றாருன்னா, அந்த ஒவ்வொரு உறுப்பும் சாதாரணமா செய்யக்கூடிய அந்த பிசிக்கல் ஃபங்க்ஷன் இருக்கு பாத்தீங்களா? இப்ப கண்ணுனா பார்க்கும், அப்படி அந்த ஃபங்க்ஷன் எடுத்துக்கொண்டு அந்த லெவல்லையே, பிசிக்கல் லெவல்லையே அது செய்யற காரியத்தை அது சிறப்பா செய்யும்னு இங்க சொல்றாரு.
ஆ,
தோள் வந்து மேரு போல எல்லாவற்றையும் தாங்குகிற வலிமை பெறும் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு உறுப்புக்கும் அப்படி சொல்றார். அங்க வந்து அது கடவுளை வணங்கு, கடவுளை வணங்கு, அதுக்காகத்தான் நீ படைக்கப்பட்டிருக்கன்னு சொல்றார்.
ம்,
அது இன்னும் கொஞ்சம் ஹையர் பெர்ஸ்பெக்டிவ். இது வந்து ஒரு பிராக்டிக்கல் அப்ரோச்.
ம், ம்,
நம்ம உடம்பு என்னென்ன செயல் செய்யுமோ அந்த செயல்கள் எல்லாம் இன்னும் சிறப்பாகும் சக்தியிடமிருந்து அருள் பெற்று அப்படின்னு பாரதியார் நம்ம லெவலுக்கு இறங்கி சொல்றார்.
ம்,
அப்பர் சுவாமிகள் அதுல சொல்லும் பொழுது தலையை நீ வணங்காய், கண்காள் காண்பின்களோ, எல்லாம் ஒவ்வொரு உறுப்பையும் சொல்லி சொல்லி நீ இறைவனை பாடு, இறைவனை பாரு, இறைவனை நீ நடந்து போய் இறைவனை சேவி, இப்படி ஒன்னொன்னுக்கும் அந்த பணியெல்லாம் இறைவனோடு சம்பந்தப்படுத்தி அவர் சொல்றார்.
ம்,
இவர் அந்த நார்மலான அந்த காரியங்களையே நீ செஞ்சு அதுல சிறப்பா வருவ, அத்தோடு இறை உணர்வும் உனக்கு சேரும்னு ரெண்டையும் சொல்றார். இவர் இன்னும் கொஞ்சம் நம்ம இருபதாம் நூற்றாண்டு கவிஞருங்கனால நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிறார்.
ம். ஆ,
அவர் ரொம்ப இன்னும் உயர்ந்த நிலையில அவர் போயிட்டார்.
ம். புரிஞ்சுது.
மற்றபடி இது அந்த கருத்து தான், அந்த கான்செப்ட் தான். திரு அங்க மாலைங்கிற மாதிரி இந்த உடலுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் ஆண்டவனுக்கே அர்ப்பணி என்கிற அடிப்படை ஒற்றுமை ரெண்டு பாடல்களுக்கு இருக்கு. சரியான உம் ஒப்புமை.
புரிஞ்சுதம்பா, thanks.
நல்லதுமா.
நமஸ்தே அம்பா, நான் முத்துமாரீஸ்வரி பேசுறேன்பா.
ஆஹ் சொல்லுங்கம்மா.
அம்பா, நமக்கு கொடுக்கக்கூடிய பணியை வந்து நம்ம டிட்டாச்மெண்டோட செய்யணும் அப்படின்னா அது அது எப்படி பண்றது? அதுக்கு எனக்கு சரியான விளக்கம் சொல்லுங்க அம்பா. நம்ம ஒரு செய்- செயலை செய்யறோம்னா அதுல அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது, டிட்டாச்மெண்டோட செய்யணும்.
ஆஹ் சரி, ஆஹ் புரியுது எனக்கு. அட்டாச்மெண்ட் அப்படின்னா பற்றுதல், டிட்டாச்மெண்ட்னா விலகி இருத்தல். விலகி இருத்தல் என்று சொன்னாலும் கூட அருகில் இருத்தலாவும் இருக்கும். அது விலகி இருக்கும் பொழுது அருகில் இருக்கலாம். டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொன்னா இங்க உணர்ச்சி, அதாவது பிசிக்கல் நியர்னஸ் மட்டும் இல்லை, நியர்னஸ் are going அவே அப்படி இல்லை, சரீர ரீதியா தள்ளி போறது, ஓட்டிக்கிட்டு இருக்கிறது, அதை மட்டும் இது சொல்லல. அட்டாச்மெண்ட் டிட்டாச்மெண்ட் என்பது மனசனுடைய உணர்ச்சிகள் ஒரு விஷயத்துல, ஒரு சூழல்ல, ஒரு செயல்ல அதுல நாம எப்படி ஓட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அது காட்டுகிறது. ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப வந்து பேப்பர்ல எத்தனையோ நியூஸ் எல்லாம் பாக்குறோம். அதுல சில விபத்துக்களை பத்தி எல்லாம் வருது. இன்னார் இந்த இடத்துல ஒரு ஸ்கூட்டரும் லாரியும் மோதி ஸ்கூட்டர்ல பயணித்தவன் காலமாயிட்டா, ஏதோ நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நம்முடைய எதிர்வினை எப்படி இருக்கும், ஐயோ பாவம் அப்படின்னு நினைப்போம் ஒரு நிமிஷம், அப்புறம் அடுத்த நியூஸ் பார்க்க போயிடுவோம். அப்ப அவருடைய மரணம்ங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு இரக்கத்தை கொடுக்குது, நல்லவங்கள்ட்ட ஒரு இரக்கத்தை கொடுக்கும். அதுக்கு மேல நம்ம நாம என்ன பண்றோம், அதை பத்தி கவலைப்படலை. இதுவே நமக்கு ரொம்ப வேண்டிய ஒரு உறவினரா இருந்தா நான் எப்படி இருக்கும், நம்ம அந்த வருத்தத்தை ஜீரணிச்சு மீண்டு வருவதற்கு எத்தனை நாள் வருஷங்கள் ஆகலாம். அப்ப அந்த அட்டாச்மெண்ட்ங்கிறது என்ன? மரணமே நமக்கு அச்சத்தை கொடுக்கணும் வருத்தத்தை கொடுக்கணுங்கிறது இல்ல. யாரோட மரணம் எனக்கு வருத்தத்தை கொடுக்கும், அதே அந்த இறந்தவருடைய மனைவிக்கு அது எப்படிப்பட்ட வருத்தத்தை கொடுத்துருக்கும். அதை கேட்கிற நமக்கு ஒரு செய்தி, அவர்களுக்கு வாழ்க்கையில அவர் தலையில விழுந்த இடி. அப்போ நாம ஒரு பொருளோட, ஒரு சூழலோட, ஒரு உறவோட, ஒரு மனிதரோட எந்த வகையில் நம்மளை சம்பந்தப்படுத்தி கொள்ளுகிறோம், அதுதான் அட்டாச்மெண்ட். இப்ப அட்டாச்மெண்ட்னா என்னன்னு புரியுதா? அது புரிஞ்சாதான் அட்டாச்மெண்ட் இல்லாம செய்யலாங்கிறது வரும். இப்ப இது என்னுடையது, நான் அப்படிங்கிறத இந்த மனசுக்கும் உடம்புக்குமாக குறுக்கி கொண்டு விட்டு, பிறகு அந்த குறுகிய நானை கொண்டு இந்த மாதிரி பொருள், உறவு, சூழல், செயல் அதிலோட இணைத்து கொண்டு இது என்னுடையதுன்னு நினைக்கிறோம். நான் ங்கிறது அகங்காரம், இது என்னுடையது அப்படிங்கிறது மமக்காரம். என்னுடையதுன்னு நான் உன்னை நினைச்சிட்டேன், ஆசையோட நினைச்சிட்டேன்னா அதை இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. அதுதான் அட்டாச்மெண்ட். அட்டாச்மெண்ட் பற்றுதல் அப்படிங்கிறது என்ன? அது என்னுடையது, அது எனக்கே உரியது, நான் அதை அனுபவிக்கணும், அதை என்னை விட்டு போயிடக்கூடாது, அதை நான் இழக்க தயாரா இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த உணர்ச்சி, அது வந்து அப்படி கட்டி போட்ட மாதிரி இருக்கு. நம்மளையும் அந்த பொருள் வெளியில இருக்கலாம், ஆனா மனசு அந்த உணர்ச்சிகள் நம்மை அதனோடு கட்டி போட்டு விட்டது. இது அட்டாச்மெண்ட். இப்படி அட்டாச்மெண்டோட இருந்தா இதை நம்ம சாதாரண ஆரம்பத்துல எப்படி எடுத்துப்போம்னா, இதுதான் அன்பு அப்படின்னு நினைச்சுப்போம். இது வந்து பாசம் என்கின்ற ஒரு குறையோடு கூடின அன்பு. இது அன்புதான், சந்தேகம் இல்லை. கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், இப்படி பல உறவுகள்ல இந்த அன்பு இருக்கு. ஆனா இதுல வந்து ஏதோ ஒரு வகையில நானும் இருக்கேன், நான் நான்கிறது இருந்துட்டே இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது என் கூட இருந்தா நல்லா இருக்கு, அது என்னை விட்டு போனா எனக்கு துன்பமா இருக்கு. அப்போ இந்த அன்புல துயரமும் வருது. எங்க துயரம் வருதோ அங்க அன்பு இன்னும் தூய்மையாகவும் முழுமையாகவும் செலுத்தப்படவில்லைங்கிறது தான் உண்மை. அன்புனாலே துயரத்தை போக்கணும். போக்கல துயரம் வருதுன்னா அது அன்பு அல்ல, அட்டாச்மெண்ட், பற்றுதல் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த அன்புக்கு உரிய பொருளோ உறவோ யாரா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது உண்மையில் இறைவனுடையது.
This is a hard fact that is staring us in the face அப்படின்னு நம்ம மூஞ்சில வந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறது. ஆனா நம்ம அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால என்ன ஆயிடுது, நமக்கு அதை இழக்கணும்னாலே ஒரு அச்சமும் வருத்தமும் துயரமும் வந்துடுறது. இப்போ டிட்டாச்மெண்ட்னு சொன்னா இந்த துயரம் இல்லாத அன்பு செலுத்துவது. அது இறைவனுடைய அருளால நாம எவ்வளவு நாள் சேர்ந்திருக்கோமோ அவ்வளவு நாள் இருக்க போறோம். பிரிய வேண்டிய அவசியம் வந்தா பிரிஞ்சுதான் தீருவோம், ஒண்ணும் பண்ண முடியாது என்கிற இது மாற்ற முடியாத விஷயம் இல்லையா? அதை புரிஞ்சு கொண்டால் அது முதல்ல வருத்தமா தான் இருக்கும். அது ஆங்கிலத்துல ஒரு இது சொல்லுவாங்க, I am sadder but wiser. அதாவது வாழ்க்கையில சில அனுபவங்கள் எனக்கு உண்மையை புரிய வச்சிருக்கு, அதனால நான் வந்து இப்போ வைசர், இன்னும் கொஞ்சம் அறிவா நல்ல புத்திசாலியா ஆயிட்டேன். ஆனா அது எனக்கு வருத்தமும் இருக்கு, ஐயோ அப்ப அது என்னை விட்டு போயிடுமே அப்படிங்கிற வருத்தமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அந்த அறிவுடைமையினுடைய துவக்கம் தான். இந்த அறிவு இன்னும் தெளிவா ஆகும் பொழுது கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அர்ஜுனன்ட்ட, மாற்ற முடியாத விஷயத்தில் வருந்துவானேன். இது அறிவினுடைய அடுத்த கட்டம். முதல் கட்டம் என்ன, இது முற்றிலும் என்னுடையதல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்காக எங்கிட்ட க- இப்ப நம்ம அட்டாச்மெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். அப்ப பொருள், உறவு, இதனோடு நமக்குள்ள தொடர்பு, அதுல இந்த நான்கிற நான் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தன்மை, இதுதான் இந்த அட்டாச்மெண்ட்டை உருவாக்குகிறது. இப்போ அந்த உறவுல இருந்து விலகி ஓட வேண்டியதில்லை, ஆனா இந்த அட்டாச்மெண்ட் இல்லாம அந்த உறவை தொடரணும். அவர்களுக்கு நாம அன்பு செலுத்தணும், நம்முடைய கடமையை செய்யணும், அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய துன்பத்தை அல்லது கஷ்டங்களை மன்னிக்கணும், மறந்து மன்னிக்கணும், அவங்கள்ட்ட இனிமையான வார்த்தைகளை பேசணும், அவர்கள் நம்மகிட்ட இனிமையா பேசினா சந்தோஷமா நன்றியோடு இருக்கணும். இதெல்லாம் தொடரணும். அதற்கிடையில உள்ளத்துல இது இறைவனுடையதுங்கிறது இருக்கணும். அதுக்காக எப்ப பார்த்தாலும் அவங்க சந்தோஷமா பேசும்போது சிரிக்கும் போதெல்லாம் இது எத்தனை நாளுக்கோ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்க சொல்லல. ஒரு தர நம்ம இதை ஆழ்ந்து சிந்திச்சு மனசுல வச்சு இந்த உறவுகள் எத்தனை நாளைக்கு நீடிக்கணும்னு இறைவன் நினைக்கிறாரோ அத்தனை நாளைக்கு இது எனக்கு இருக்கும் என்று சொல்லி அமைதியா உள்ளத்துக்குள்ள ஒரு முடிவோடு இருக்கணும். வெளியில ஒவ்வொருத்தரையும் சொல்லிக்கிட்டோ அது ஒவ்வொருத்தரையும் ஒரு நம்ம இந்த கான்சியஸ் மைண்டுக்கு அந்த எண்ணம் வந்துகிட்டோ இருக்கணுங்கிறது கிடையாது. ஆனா அதுதான் எப்போ நமக்கு அது தெரியும் அட்டாச்மெண்ட் இல்லைன்னு, அந்த ப பொருளை விட்டு நம்ம பொருளோ உறவோ விட்டு பிரியும் போது, பிரிய நேரும் போதுதான் அது தெரியும். அந்த நேரத்துல கை கொடுக்கணும்னு சொன்னா மற்ற நேரங்கள்ல நம்ம உள்ளத்துல ஆழ்ந்து இது இறைவனுடையது, இது எல்லாமே இறைவனுடையதுங்கிற எண்ணத்தை போட்டுக்கொண்டே இருக்கணும். இது அடிப்படை. இன்னொன்று, அட்டாச்மெண்ட் இல்லாம காரியம் செய்யறது எப்படின்னு வரும் பொழுது அட்டாச்மெண்ட்டுக்கு இன்னொரு அடையாளம் என்ன அப்படின்னா, வெற்றியில முடிஞ்சா சந்தோஷப்படுவோம், துள்ளுவோம், குதிப்போம். தோல்வினா ஒரேடியா அப்படியே கீழே சாஞ்சிருவோம். ஒரு லாபம் கிடைச்சிருச்சுன்னா ஒரே மகிழ்ச்சி, ஒரு நஷ்டம்னா சில பேருக்கு உயிரே போயிடும் வியாபாரத்துல நஷ்டம் வந்துட்டா. எல்லாரும் புகழ்ந்தா மகிழ்ச்சி, இகழ்ந்தா திட்டினா தாங்கிக்க முடியல. இப்போ சுகமா வருது, ஒரு மகிழ்ச்சி இன்பகரமா இருக்குன்னா ஒரு ரொம்ப அதை வரவேற்கிறோம். அது துன்பம்னா அதை தாங்கிக்க முடியாம தவிக்கிறோம். இதுல இப்போ அதாவது வெற்றி, சுகம், லாபம், இதை எடுத்துக்கோங்களேன். வெற்றி, சுகம், லாபம், இது வந்தா மகிழ்ச்சி அடைகிறோம். இதுக்கு எதிரடையா தோல்வி, துக்கம், இழப்பு, நஷ்டம், இது வந்தா வருத்தப்படுறோம். இது அட்டாச்மெண்ட்டுக்கு அடையாளம். இப்ப டிட்டாச்மெண்டோட செய்யணும்னா வெற்றி வந்தா பெரிய மகிழ்ச்சி இல்லாம நிதானமா அமைதியா இருக்கணும். அதே மாதிரி லாபம் வந்தாலும் சுகம் வந்தாலும், அதே மாதிரி தோல்வி வந்தா அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துடக்கூடாது, தைரியமா இருக்கணும். இகழ்ச்சி வந்தாலும் அப்படித்தான், நஷ்டம் வந்தாலும் அப்படித்தான், துக்கம் வந்தாலும் அப்படித்தான். அப்படி சாதாரணமா உலக மக்களுக்கு துக்கத்தை தரக்கூடிய இடத்துல நாம துக்கப்படாம மனசை தெம்பா வச்சுக்கிட்டா நாம டிட்டாச்மெண்டோட வேலை பார்த்திருக்கோம். சாதாரணமா மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய வெற்றி முதலானவை வந்து விட்டா அப்ப நம்ம சந்தோஷத்துல ரொம்ப துள்ளி குதிக்காம நிதானமா இருந்தோம்னு சொன்னா நாம டிட்டாச்மெண்டோட வேலை பார்த்திருக்கோம். இது செயல்களை குறித்து, முதல்ல சொன்னது உறவுகளை குறித்து. இப்படி அட்டாச்மெண்ட்னா என்ன என்று தெரிந்து கொண்டு அதை மாற்றணும். நல்லறிவால் அந்த மனப்பான்மையை மாற்றணும். டிட்டாச்மெண்ட்னா என்னன்னு தெரிந்து கொண்டு செயல்படும் பொழுது செயல் உலகில அதை கொண்டு வரணும். வெற்றி, சுகம், லாபம் இது வந்தால் ரொம்ப மகிழ்ச்சியில குதிக்க கூடாது. தோல்வி, நஷ்டம், துக்கம் வந்தால் வருத்தத்துல ஒடிஞ்சு போய் உட்காரக்கூடாது. அந்த அளவுக்கு மனசுல ஒரு தெளிவும் தைரியமும் இருந்தா நாம டிட்டாச்மெண்டா வேலை பார்க்கிறோம். என்னம்மா?
ரொம்ப நன்றி அம்பா, ரொம்ப நன்றி அம்பா.
அம்பா நமஸ்காரம் அம்பா.
ஆமா சொல்லுங்க.
அம்பா, நம்ம பிரார்த்தனையினுடைய தன்மை எப்படி இருக்கணும்?
ஆ
அதாவது கூட்டு வழிபாடு, பிற உயிர்கள் வந்து வருந்தும் பொழுது அஹ் நம்ம வந்து வேண்டுகிறோம் இல்லையா இறைவனுக்கு, அத வந்து மாணிக்க வாசகர் வேண்டத்தக்கது அறிவோய்னி வேண்டும் வரம் தருவோய்னி அப்படின்னு பாடினார் இல்லையா, அந்த ஆஹ் அடிகளையும் வைத்து, இன்னொன்று நம்ம வந்து இறைவன்கிட்ட வேண்டணும் அப்படின்னா அவனுடைய கருணை அதை வந்து நம்ம குறைத்து மதிப்பிடுறோமா?
ம் ம்
அவனுடைய வியாபகத்தன்மையும் அவனுடைய அஹ் அவன் எல்லா அறிவாகவும் அவன் இருக்கிறான். இல்ல நம்ம வந்து ஒரு மனிதராக நம்முடைய இறைவனுடைய அடியார்கள்ங்கிற முறையில அது நம்மளுடைய கடமையாகிறதா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம்.
ம் ம் ஆ சரி. அதாவது இப்ப நீங்க என்ன சொல்லி இருக்கீங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட நாம ஒரு பிரார்த்தனை வைக்கிறோங்கும் போது அது நமக்கு இன்னும் கிடைக்கல, கடவுள் அதை கிடைக்கும்படி அதை செய்யலைன்னோ, ஆனா எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு கேட்கிறோம். அப்படி செய்யலாமா? என்ன கடவுளுக்கு தான் அவர் தான் எல்லாம் அறிந்தவராச்சே, அவருக்கு தெரியுமே இதை செய்யணுமா வேண்டாமான்னு, அப்ப நம்ம கேட்கலாமா? அதான் கேள்வி இல்லையா? அப்படித்தான் பக்தன் நினைக்கணும். அதனால அவர் வந்து எல்லாம் அறிந்தவர், எனக்கு எது எப்பொழுது வேண்டும் என்று அவருக்கு தெரியும், அப்பொழுது அவர் நிச்சயம் தவறாமல் அதை எனக்கு கொடுப்பார். எனவே நான் இறைவனிடம் எதையும் பிரார்த்திக்க மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று ஒரு பக்தன் நினைக்கிறான். அது அவனுடைய பக்தினால் அவனுக்கு வந்த வலிவை காட்டுகிறது. அவனுடைய விஷயத்துல அவன் அப்படியே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும், தனக்காக இது வேணும்னு கேட்காம. அதான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ. அப்படி அவனுக்கு தெரியும்னு சொன்னா கூட நம்ம இன்னும் பக்தியில அவ்வளவு உயரத்துல போகலைன்னா என்ன தோணும்? கடவுளை நமக்கு உரியவராக, எனக்கு உரியவர் நீ, உனக்கு உரியவன் நான் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால அவர்கிட்ட போய் எல்லாம் கேட்கிறோம். குழந்தை ஓடி வந்து அம்மா காலை கட்டிட்டு அம்மா எனக்கு அங்க என்னமோ போகுது, எனக்கு அதை வாங்கி கொடு அப்படின்னு கேட்கிற மாதிரி கடவுள்கிட்ட, அதாவது ப்ராவிடன்ஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. ப்ராவிடன்ஸ்னா one who provides whatever we want, நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுப்பவர். அப்படி ஒரு வரம் கொடுக்கிறவரா மட்டுமே நம்ம பாக்குறோம். அந்த மனநிலை இருக்கும் பொழுது கடவுள்கிட்ட கேட்போம். ஆனா கடவுளே எனக்கு நீ வரம் கொடுக்க வேண்டாம், உன்னுடைய மகிமைகளை உணர்ந்து நான் ஆனந்தமா இருக்கணும், வேற உலக பத்தின எண்ணங்கள் எனக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். இன்னும் ஒரு உயர்ந்த நிலையை கூட சொல்றார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஒரு பக்தன் சொன்னானா, ஏதோ ஒரு கஷ்டம், ஆஹா இப்படி ஒரு கஷ்டம் கொடுத்துட்டாரே, சரி பரவாயில்ல கடவுள் கொடுத்துக்காரு, நம்ம அதை பொறுத்துட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னாராம். உடனே இன்னும் ரெண்டாவது பக்தர் மூணு பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டாவது பக்தர் சொன்னாராம், பொறுத்துட்டு இருக்கிறதா கஷ்டமா, கடவுள் என்ன கொடுத்தாலும் அது நமக்கு நல்லதுக்கு தானே, இது எதுக்கு நீ கஷ்டம்னு நினைக்கணும் அப்படின்னாராம். அதனால முதல் இவர் சொன்னாரா, நம்ம பிரார்த்தனை பண்ணி இதை மாத்திப்போம் அப்படின்னாராம். மூன்றாம் அவர் சொன்னாரா, பிரார்த்தனையா, நீ எதுக்கு பிரார்த்தனையெல்லாம் பண்ணி கடவுளை தொந்தரவு பண்ற, உனக்கு அது கஷ்டமா தோணுச்சுன்னா நீயே முடிஞ்சா அதை நீக்கிப்பாரு, இல்லைன்னா சகிச்சுக்கோ, கடவுளை ஏன் இழுக்கிற அப்படின்னாரு. அப்போ எதுக்கும் எனக்கு கடவுளை தொந்தரவுபடுத்துறதுக்கோ என்னுடைய அஹ் வேண்டுதல்களை வைக்கிறதுக்கு நான் கடவுளை வச்சுக்கல, கடவுளுடைய மகிமையை நினைச்சு அவரை புகழ்ந்து பாடி அவர் நினைப்புல ஊறி இருந்து ஆனந்தமா இருப்பேன். அப்போ கடவுள் புகழ் பாடுவதுதான் பக்தியின் உச்சம். சரி, இது வந்து நம்ம விஷயத்துல. இப்ப எல்லார் விஷயத்துலயும், இப்ப உதாரணமா வயநாடு சோகம்னு வச்சுக்கோங்களேன், இதுல நம்ம வந்து அவங்களுக்காக நிச்சயமா வருத்தப்படாம இருக்க முடியாது. பிரார்த்தனை பண்ணுவோம், நல்லா இருக்கட்டும். அதுல எத்தனை குழந்தைகள் வந்து ஆர்ஃபன்ஸ் ஆயிட்டாங்களோ, அவங்களுக்கு நல்ல ஒரு ஏதோ ஒரு நல்ல அமைப்பு, ஒரு ஏற்பாடு கிடைக்கணும், நாம அதுல ஏதாவது செய்ய முடியுமா அதுல அப்படின்னு நம்ம நினைக்கத்தானே செய்வோம். அதனால பிரத்தியார சம்பந்தப்பட்ட இடத்துல இது வந்து காமிய பிரார்த்தனை ஆயிடுமா அப்படியெல்லாம் நினைக்காம இதையும் சொல்றபடி அந்த இடத்துல அவங்களுடைய துக்கத்தை போக்குற மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்றதுல தப்பு இல்லை.
மகான்கள் எல்லாம் அப்படித்தான் செய்திருக்கிறார்கள். ஆஹ் எப்படி காரியத்துல காட்ட முடியுங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நாம அதுல பங்கு கொண்டு ஏதோ ஓரளவு நமக்கு முடிஞ்ச அளவு செய்வோம். அப்படி அன்னை அருளால கொஞ்சம் இன்னைக்கு ஒரு பத்து பதினைஞ்சு நிமிஷம் தாமதமாக துவங்கினாலும் ஓரளவு விளக்கங்களோடும் மூன்று கேள்வி பதில் பகுதியோடும் இன்றைய நிகழ்ச்சி நல்லபடியா நடந்தேறினது. அதனால இத்தோடு இதை பூர்த்தி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நன்றி அம்பா.
நிறைவு பாடல் யார் பாடுறாமா?
முத்துமாரீஸ்வரி பாடுறேன்பா.
ஆஹ் பாடுங்க.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.
ஜெய்.